குறள் எண் 48, அதிகாரம் இல்வாழ்க்கை. ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. பொருள்: பிறரை அறவழியில் நடத்தி தானும் அறவழியில் இல்வாழ்க்கை புரிபவரின் வாழ்க்கை தவம் செய்பவரின் நிலையை விட வலிமை மிகுந்தது. இப்போ குறளோட ஒவ்வொரு வரியையும் எடுத்து அதற்கான பொருளை விளக்கமா பார்க்கலாம். முதல் வரியை எடுத்துக்கலாம். ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை. ஆற்றின், ஆறு அப்படின்னா வழி அப்படிங்கிற பொருள்னு இதுக்கு முன்னாடியே நிறைய குறள்கள்ல பார்த்திருக்கோம். இங்கேயும் அதே பொருள் தான். ஆற்றின் அப்படின்னா வழியில் அப்படிங்கிற பொருள். சரி, வழியில் அப்படிங்கிறது எதை குறிக்குது? அறவழியில். ஆற்றின் ஒழுக்கி, ஒழுக்கி அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒழுகச் செய்து அப்படிங்கிற பொருள். ஒழுகச் செய்தல்னா நடக்கச் செய்தல். அப்போ ஆற்றின் ஒழுக்கி அப்படின்னா அறவழியில் நடக்கச் செய்து அறனிழுக்கா இல்வாழ்க்கை. அரண் இழுக்கா, இதுக்கு என்ன பொருள்? அறநெறியிலிருந்து தவறாமல் அப்படிங்கிற பொருள். இதுல அறனிழுக்கா இல்வாழ்க்கை அப்படிங்கிறத அறநெறியிலிருந்து தவறாத இல்வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கணும். இப்போ முதல் வரி எடுத்து அதற்கான பொருளை முழுமையா பார்க்கலாம். ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை, அறவழியில் நடக்கச் செய்து அறநெறி தவறாது வாழும் இல்வாழ்க்கை. அறநெறி தவறாது வாழணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அறனிழுக்கா இல்வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டாரு. அது யார? ஒரு இல்வாழ்வான். ஒரு இல்லறம் எப்படி நடக்கணுமோ அதற்கான அறத்தோடு வாழணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ முதல்ல சொல்லியிருக்கிற ஆற்றின் ஒழுக்கி அறநெறியில் நடத்தி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது யார? அந்த இல்வாழ்வானை சுற்றி இருப்பவங்க. அவங்க இல்வாழ்க்கை தான் வாழணும்னு இல்லை, அவங்க வேற வழியில கூட வாழலாம். தவம் செய்பவர், இல்லைன்னா திருமணம் செய்யாமல் வாழ்பவர், குழந்தைகள், இந்த மாதிரி யாரா இருந்தாலும் சரி, அவங்களையும் சரியான அறவழியில் நடத்தணும். அந்த இல்லறத்தான் தன்னை சுற்றி இருக்கிற பிறரை அறவழியில் நடத்தி தானும் அறவழியில் இல்வாழ்க்கை நடத்துபவனது வாழ்க்கை. இரண்டாவது வரியை பாருங்க. நோற்பாரின் நோன்மை உடைத்து. நோற்பார் அப்படின்னா யாரு? தவம் செய்பவர்கள். உடலை வருத்தி மனதை அடக்கி தவம் செய்பவர், அவரைத்தான் நோற்பார் அப்படின்னு சொல்றாங்க. நோற்பாரின் அப்படின்னா நோற்பாரை விட அப்படிங்கிற பொருள். நோன்மை அப்படின்னா பொறுமை, வலிமை அப்படிங்கிற பொருள்.
உடைத்து அப்படின்னா உடையது, கொண்டது அப்படிங்கிற பொருள். அப்போ இரண்டாவது வரியோட முழு பொருளை பார்க்கலாம். நோற்பாரின் நோன்மை உடைத்து, தவம் செய்பவரின் நிலையை விட வலிமை மிகுந்தது. இப்போ முழு குறளோட பொருளை பாருங்க. தன்னை சுற்றி இருக்கும் பிறரையும் நல்வழியில் அறவழியில் நடத்தி தானும் அறவழியில் இல்வாழ்க்கை நடத்துபவனது வாழ்க்கை தவம் செய்பவரின் நிலையை விட வலிமை மிகுந்தது. இதுதான் இந்த குறளோட முழு பொருள். ஒருத்தன் அறவழியில் இல்லற வாழ்க்கை வாழ்ந்தான் அப்படின்னா அவன் மற்ற வழியில் வாழ்பவரை விட சிறந்தவன் அப்படின்னு போன குறள்ல பார்த்தோம் இல்லையா? அந்த மற்ற வழியில் வாழ்பவங்கள்ல தவம் செய்பவரும் உண்டு. அதே மாதிரியான கருத்து தான் இந்த குறள்லையும் சொல்றாங்க. ஆனா இல்லறத்தானுக்கு இன்னொரு கடமையும் சேர்த்து சொல்றாங்க. அது என்ன? தான் மட்டும் அறவழியில் இல்வாழ்க்கை நடத்தினால் போதாது, தன்னை சுற்றி வாழும் மற்றவர்களையும் அறவழியில் நடக்கச் செய்யணும், அவங்களையும் அறநெறியில் ஒழுகச் செய்யணும். அது அந்த இல்லறத்தானோட கடமை. அப்படி ஒருத்தன் இல்வாழ்க்கையை வாழ்ந்தான் அப்படின்னா அவனுடைய வாழ்க்கை தவம் செய்பவரை விட வலிமை மிகுந்தது. ஏன்னா தவம் செய்யறாங்க ஒருத்தங்க அப்படின்னா அவங்க தன்னை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும், தன்னுடைய மனத்தை கட்டுப்படுத்தி வைக்கணும். அவ்வளவு பொறுமையோட சகிப்புத்தன்மையோட அவங்க வாழ்றதுனால அவங்களுடைய மன வலிமையை மிகச் சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதை விட சிறந்த, அதை விட பெரிய மன வலிமை யாருடையது அப்படின்னா அறவழியில் இல்வாழ்க்கையை நடத்தி தன்னை சுற்றி இருக்கிற பிறரையும் அறவழியில் நடக்க செய்யும் ஒரு இல்வாழ்வான். அந்த வாழ்க்கையே ஒரு தவ வாழ்க்கை தான். தன்னை மட்டும் அடக்கி ஆள்றதில்ல, மற்றவர்களையும் அடக்கி, அதாவது தவறான முறையில் இல்லை, அவங்களுடைய மனத்தையும் அடக்கி சரியான வழியில போங்க அப்படின்னு சரியான பாதையை வகுத்து கொடுத்து அதுக்கு உதவிகரமா இருக்கிறது. இப்படி ஒருத்தன் வாழ்ந்தான் அப்படின்னா அவனுடைய பொறுமை, அவனுடைய மன வலிமை தவம் செய்பவரின் வலிமையை விட பெரியது, அதை விட மேன்மை உடையது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இந்த குறளோட பொருள் உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த குறளையும் அதன் அழகிய பொருளையும் பார்க்கும்போது சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.